ஒரு சூப்பரான இயற்கையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, ரொம்ப பேருக்கு அம்மான்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா வெளியில போய் என்ன இடத்துல அக்கா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதனால இன்னைக்கு இயற்கையான இடத்துக்கு வந்துட்டோம். வீட்லயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பதினோரு மணிக்கு வீடியோ போட வேண்டியது இருந்துச்சு, போட முடியலை, நெட் இல்லை. அதனால சரி இயற்கையான இடத்துல சமைக்க ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து இயற்கையான இடத்துக்கு வந்துட்டோம். பக்கத்துல ரசியக்கா உட்காந்துருக்காங்க. அவங்க ஒரு மூலிகை சமையல் ச அரைச்சி வச்சிருக்கிறாங்க. அது என்ன மூலிகைன்னு நீங்க கண்டுபிடிங்க பாக்குற நீங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து ஒரு மூலிகை துவையில அரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த மூலிகை பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எல்லாரும் கா என்ன மூலிகைன்னு கண்டுபிடிங்க.
பாருங்க, இந்த இடம்லாம் பாக்குறதுக்கு எவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குது பாருங்க. பசுமையான பயிறு, பசுமையான செடி, மரம், கொடி, மூலிகை பொருள், இது எல்லாமே பசுமையா இருக்கு இந்த இடமெல்லாம் பாக்குறதுக்கு. இப்ப எங்க ஊர் ஏரிக்கு வந்திருக்கிறோம். ஏரியில பாத்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் வயல், மூலிகை பொருள். இப்ப நாங்க ரோட்ல உட்காந்துருக்கிறோம் பாருங்க. ரோட்ல உட்காந்து மூலிகை பொருள் வந்து அரைச்சி அம்மி மேல வச்சு உட்காந்துருக்குறோம்.
அண்ணே
ஏரிக்கு வர ரோ ரோடு இது. அந்த ரோட்டில் தான் நாங்கள் உட்காந்துருக்குறோம். பக்கத்தில் ஏரி, பக்கத்தில் வயல், மூலிகை மருந்து எல்லாமே இருக்குது. நாங்கள் அந்த இடத்துக்கிட்ட தான் உட்காந்துருக்கோம்.
சரிங்க அண்ணே, சந்தோஷம்தான்.
ஆ
மூலிகை துவையல் அரைச்சிங்கல்ல,
ம்
ஆமாம்,
நீ அரைச்சி நீங்கள் தான் சாப்பிடணும், ரெண்டு பேரும் தான் சாப்பிடணும்.
நாங்க சாப்பிட்டுட்டோங்க ஏற்கனவே.
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோமே, பாதி சாப்பிட்டுட்டோம்.
இங்க பாருங்க, சாப்பிட போறோம். வாக்கா இப்ப சாப்பிட்டு வாங்கிக்கோ.
ஆ
இங்க பாருங்க.
நாங்கள் வந்து இங்கே பாருங்க, பாதிக்கு சாப்பிட்டுட்டோம்.
திருப்பி வச்சிருக்கீங்களா அப்படி மேக்கப்புக்கு?
ஆ
ஆமா ஆமா,
அங்கே அரைச்சி சாப்பிட்டுட்டோம் பாதி.
சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி வச்சிருக்கிறோம்.
ம்
ம் இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்ட மூலிகை பொருள். ரொம்ப பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா அந்த மூலிகை பொருள் எல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு. இது ஏற்கனவே பாத்தீங்கன்னா பழைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கிறோம்.
ஆனந்தி, என்னக்கா நீங்கள் வெளியில் பழைய ஆரம்பத்தில் வீடியோ சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பழைய மாதிரி வீடியோ போடுங்கக்கா, வெளியில் புது இடத்துல வச்சு இயற்கையான இடத்துலன்னு சொன்னாங்கல்ல, இப்போ அதுக்காக தான் இப்போ வெளியில் ஆரம்பிச்சாச்சுன்னு தெளிவாக சொல்லுங்கள்.
ம் ஆமாங்க. ம் ஆமா, ரொம்ப பேர் வந்து கமெண்ட்லேயே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஏன்க்கா நீங்க வெளியில எல்லாம் போய் சமைக்க மாட்டேங்கிறீங்க, இந்த உங்களை உங்க ஊர்ல உள்ள வயல், இந்த மரம் செடி எல்லாம் பாக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்குக்கா, அந்த இயற்கையான இடம்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா, எங்களுக்கு வந்து டவுன்ல எல்லாம் இந்த மாதிரி இடம்லாம் ஒரு சில இடம்லாம் பார்க்க முடியாது, உங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வயலெல்லாம் நிறைய இருக்கு, அந்த இடத்தெல்லாம் சுத்தி காமிங்கக்கா அப்படின்னீங்க. இன்னைக்கு அதுக்காகவே பாத்தீங்கன்னா வெளியில வந்துட்டோம். இன்னைக்கு பெரிய சமையல் ஒண்ணும் இல்லை, அதனால சின்ன சமையலை போய் வெளில சமைக்குவோம் அப்படிங்கிறதுனால வெளியில வந்துட்டோம்.
அண்ணி ரொம்ப பேர் ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு
ஆ
எல்லாருக்கும் ஹாய்.
இருக்காங்க.
எல்லாருக்கும் ஹாய்.
பாருங்க, இந்த இடம்லாம் பாக்குறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குது? எங்களுக்கு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஜாலியா இருக்கு இந்த இடமெல்லாம்.
அண்ணி நீங்கள் அரைச்ச துவையல் என்ன துவையல் கண்டுபிடிக்க சொல்லுங்க.
ஆ நான் வந்து அரைச்சி தொ மூலிகை துவையல் தான் அரைச்சி வச்சிருக்கிறேன். பக்கத்துலேயே மூலிகை இருக்கு. நீங்கள் வந்து என்ன துவையல்னு கண்டுபிடிக்கணும்.
பாக்குறோம் நீங்கெல்லாம் இது என்ன துவையலுன்னு கண்டுபிடிங்க பாருங்க. துவையலும் பாக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பசுமையா இருக்குது பாருங்க.
பாதி துவையல் நாங்கள் சாப்பிட்டுட்டோம், மீதி துவையல் தான் இருக்கு.
பாருங்க, வீடியோ பார்க்குறீங்களா பார்த்துங்கம்மா. அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சிலாம் பார்த்துங்க. யாராவது வீடியோ பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் அண்ணி என்ன துவையல் அரைச்சாங்கன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த அரைச்ச துவையலை இப்போ ஆர்டர் அனுப்பி விட்ருவோம் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
கமெண்டில் கமெண்டில் அட்ரஸ் சொல்லி விட்ருங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா அட்ரஸை நாங்கள் நேராக ரசியா அண்ணி அரைச்ச துவையலை பார்சல் ஒரு கவலம்.
ஆமா, அனுப்பி விட்டுருவோம். பார்சல் அனுப்பி விட்டுருவோம்.
அண்ணி
ஆ ஆமாம் ஆமாம், இது வந்து கெட்டு போகாத துவையல் தான்.
கெட்டு போகாத துவையல் தானேக்கா இது? ஆமா ஆமா
ஒரு வாரத்துக்குனாலும் துவையல் வீணாக போகாது.
ஆமா ஆமா. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம அப்படியே வச்சு நம்ம அதை அரைக்கிறப்போ பாத்தீங்கன்னா அந்த துவையலெல்லாம் கெட்டு போகாது.
ம் தண்ணியே சேர்க்கலை.
ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஆனது.
ம் எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய்.
பாருங்க, எங்க ஊர் ஏரியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த கிளைமேட்டும் பாருங்க, இந்த ஊட்டி மாதிரி இருக்குது பாருங்க. அந்த பனி மூட்டம்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. இந்த இடம்லாம் பாக்குறதுக்கே செமையா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மழை டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் மழை சொல்லி இருக்கிறாங்க. இப்ப எங்க ஊர்ல ரெண்டு நாளா தான் வெயில் அடிச்சிச்சு. இப்ப பாருங்க வானம் பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க, கிளைமேட் எல்லாம் மாறிடுச்சு. இங்க ஒரு வயல்ல எல்லாம் பாருங்க, பயிரெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு பசுமையா இருக்குதுன்னு பாருங்க. ஒரு சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் கதிர் வந்திருக்குது. ஒரு சில இடத்துல எல்லாம் இன்னும் கதிர் வராம இருக்குது.
எல்லாம் சூழுல இருக்கு கருது.
ரேஷ்மா சொல்லியிருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் எல்லாருக்கும் ஹாய்.
ஹாப்பி சேனலுக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க.
எல்லாருக்கும் ஹாய்.
சுலோச்சனா வணக்கம் சொல்லியிருக்காங்க. மகிநிலா அவங்க சொல்லியிருக்காங்க ஹாய்.
சரி, நம்ம மூலிகை பொருளை யாரும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்களாங்க துவையல?
புனிதா இன்னும் கம்மா பார்க்குவோம்.
ஒரு அற்புதமான மூலிகை துவையல்.
அது ரசியாக்கா அரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆமா, ரசி அக்காவோட கைப்பக்குவத்துல அரைச்சிருக்கிறாங்க.
ராஜி ரங்கன் எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சுருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
தேவராஜ் ராஜ் சூப்பர் ஆனந்திங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு உதவி பண்ணால் நல்லா இருக்குங்கிறாங்க.
ம் என்ன உதவி பண்ணணும்னு கேக்குறாங்க.
ஆ ஒருத்தர் சொல்லிட்டாங்க, துத்திக்கீரை துவையல்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ கண்டுபிடிச்சிட்டாங்க அக்கா. ஆ
கண்டுபிடிச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்க
சரி, அவங்களுக்கு அனுப்பி விட்ருவோமா?
ஆ பார்சல் அனுப்பி விடலாம். யார் தம்பியா, தங்கச்சா, அண்ணனா, அக்காவா?
ராஜி ரங்கன், ராஜி ராஜி ராஜிங்கிறவங்க தங்கச்சி தான்.
ராஜி ரங்கனா? ஆ, தங்கச்சி.
அப்போ இந்த துவையல் ஃபுல்லாக உங்களுக்கு தான்.
பக்கத்துல இந்த செடியை கவனிச்சு பார்த்துருக்குறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த தங்கச்சி வந்து இந்த துவையில அரைச்சி சாப்பிட்ருப்பாங்க. இல்லாட்டி இந்த செடி அவங்களுக்கு தெரியணும்.
அனி
அது தெரிஞ்சதுனாலதான் பார்த்தீங்கன்னா இப்போ
ஆ
சரி,
ஆ
கண்டுபிடிச்சிட்டாங்க கரெக்டா.
இந்த துவையில துவரிச்சிங்க, இந்த செடியில துவரிச்சிங்க.
இது வந்து எருக்கம் செடி தம்பி.
ஏய் இது கிடையாதுங்க,
ம்
ஆ
இது விஷம் உள்ளதுங்க, இது சாப்பிடக்கூடாதுங்க. அப்புறம் பாருங்க அதோட பூவை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. இந்த பாருங்க.
இங்கே தான் புது இருக்கா, அந்த பக்கம் ஒன்றும் இல்லையே.
ஆ ஆமா ஆமா. இங்க பாருங்க, இப்போ ஒரு மூலிகை செடி துவையில அரைச்சேன்னு சொன்ன பாருங்க, அதோட பூவை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
அதான் நான் இங்கே போய் பண்ணேன்.
கிராமத்துக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து சுத்தி பார்க்கலாம். எல்லா பக்கமும் நம்மளுக்கு தேவையான மூலிகை பொருள் அனைத்து பொருளுமே இருக்கு. இதுக்கு பக்கத்துலயே பாருங்க இன்னொரு மூலிகை செடி இருக்குது பாருங்க.
ம்
இங்க பாருங்க.
இந்த இருக்கு பாருங்க, இது காய்.
முடக்கு அறுத்தான்.
இந்த இருக்கு பாருங்க,
ம்
ஆமாம்,
இதோட காய் எப்படி இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க.
முடக்கு அறுத்தான்.
ம் முடக்கார்த்தானே பாருங்க. இது வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லது. ஆனா இது வந்து கசப்பு தன்மை உள்ளதுதான். இருந்தாலும் வந்து நம்ம கை கால் மூட்டு வலியெல்லாம் ரெடி ஆகணும்னா இதை தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு சாப்பிடணும் நம்ம. அதை விட இன்னொரு மூலிகை செடி இருக்குதுங்க அதுக்கு பக்கத்துலயே. அது என்ன செடிக்கா?
இங்கே ராஜவேணிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, கரெக்டாக சொல்லிட்டாங்க.
ஆலக்கொல்லியா?
ராஜவேணி,
ம்
ம்
ராஜவேணி அக்காவுக்கு ஒரு காய் சொல்லிடுங்க. அவங்க தான்,
ராஜவணி அக்காவுக்கு ஹாய்.
ஹாய்.
அவங்க வந்து திருப்புவனத்துலேருந்து திருப்புவனையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் அப்புறம் அதுக்கு பக்கத்துலயே இன்னொரு மூலிகை செடி இருக்குது பாருங்க.
இது இன்னொரு நாளைக்கு
ஆ ஆமா ஆமா.
முக்கியமான மூலிகை இது.
இதுவும் பாத்தீங்கன்னா முக்கியமான இது ஒரு மூலிகை செடி. நம்ம கர்ப்பப்பையில வந்து நீர் வேண்டாமா. இது பாருங்க, இது வந்து இலந்த இலை. இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதுவும் ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க.
இதே இலைய பறித்து இதே இடத்துல இதே மாதிரி ஒரு வீடியோ போடுவோம்.
ஆஹ் இதுக்கு பக்கத்துலயே பாருங்க கோவை இலைய. கோவை இலைய பாருங்க. இது வந்து ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே இந்த இலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம எங்க கண்ணுல பார்த்தாலும் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய மூலிகை பொருள் இருக்கு.
மூலிகை செடி தான்.
நிறைய இயற்கையான பொருள் எல்லாம் நிறைய இருக்கு. அதை வந்து நம்ம அதிகமா பயன்படுத்துறது கிடையாது.
ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஐஸ்வர்யாவுக்கு ஹாய்.
ஹாய்.
நீ
ஆ
அப்புறம் என்ன செய்தி?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க இங்க வந்து ஜாலியா சின்ன சமையலுக்கு வந்தோம்.
நாங்கள் வந்து ஜாலியாக இங்கே வந்து சின்ன சின்ன சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள்லாம் பார்க்கணுன்னா எங்கள் ஊருக்கு வாங்க. இது மாதிரி இடமெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
பாருங்க எங்க ஊர்லலாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பாக்குறதுக்கே செம்மையா இருக்கு.
கமெண்ட் படிங்க.
டக்கு டக்குன்னு மாறுது. கவின் லதா ஆனந்தி அக்கா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ணனை. அவங்க எங்க வீட்டுக்காரவங்களை பிடிக்குமாம்மா.
கண்ணை கூசுது எனக்கு.
அப்புறம் இப்படி பார்த்தோன்னு தெரிய மாட்டுது, தெரிய மாட்டுது எழுத்து
ம் சாமி.
ம்
ம்.
எழுத்து தெரிய மாட்டுது இப்படி பார்த்தோன்னா.
<laughs>
சூரிய ஒளி யாருக்குன்னு.
ஹாய் அக்கான்னு இருக்காங்க.
ம்
இப்போ மழை வர்றது மாதிரி இருக்கு நம்ம ஊர்ல ஏக்கா.
ஆமாம்,
ம். இப்போ மணி எங்கள் ஊருக்கு இப்போ வந்து நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணி பாருங்க. வெயிலெல்லாம் எதுவுமே இல்லாமல் கிளைமேட்டை பாருங்க, மழை வர்றது மாதிரியே இருக்குது.
ஆறு மணி மாதிரி தெரியுது இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு மணி நேரம் வித்தியாசத்தில் இருக்குது.
ம். எங்கள் ஊர் ஏரியாவுக்கு வந்து நாங்கள் அடிக்கடி வீடியோ எடுக்க வருவோம். பாருங்க, இதான் பக்கத்தில் இருக்குது பாருங்க. இதான் எங்கள் ஊர் ஏரி. இந்த ஏரியிலெல்லாம் தண்ணி வற்றி போச்சுன்னா உள்ளே வந்து அள்ளிக்கிழங்கெல்லாம் நிறைய எடுக்கலாம். இப்போ வந்து தண்ணி அதிகமாக இருக்குது எங்கள் ஊர் ஏரியில்.
ஒருத்தர் ஐஸ்வர்யாவுக்கு ஐஸ்வர்யா சேனல்னு ஒருத்தர் இருக்காங்க தங்கச்சி, அவங்களுக்கு வந்து இருமல் நிற்காம வருதாம்மா.
ம். ம். ம்.
அவங்களுக்கு என்ன இப்போ நான் அதுதான் இப்போ நாங்கள் மூலிகை செய்ய செய்ய போகிறோம்மா பொறுங்க.
அடுத்த வீடியோ வந்து நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு இருமல், சளி தொல்லையெல்லாம் ரொம்ப இருக்குங்கிறீங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு மூலிகை வீடியோ போடுறோம். அந்த வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்து நாங்கள் இயற்கையான இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
நீ சொல்லிடுங்க, நீ உண்மையை சொல்லிடுங்க. என்ன இல்லாத அடுத்தது அடுத்து என்ன சமையல் சமைக்க போகிறோம் இப்போ? அடுத்த சமையல் என்ன நமக்கு?
அடுத்த சமையல் வந்து மொசு மொசுக்காய் இலையை பறித்து சூப்பு செய்ய போகிறோம்.
ஆ அது எதுக்கு நல்லது?
சளிக்கு நல்லது.
அதுதான் கேட்குறாங்க ஐஸ்வர்யாங்கிறவங்களும்.
ம்.
ஆ, சளிக்கு நல்லது.
ஐஸ்வர்யா தங்கச்சி நாங்கள் வந்து இப்போ ம்.
சளி இருமலுக்கும் நல்லது.
சளி இருமல் ரெண்டுக்குமே நல்லது தான்.
அப்புறம் இருமல் அதிக இருமல் மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா தூது வேலை,
ஆமாம் ஆமாம்.
தூதுவளை தூதுவளையோட மிளகு சேர்த்து சாப்பிட்டாக்கா இருமல் நிற்கும்.
அப்புறம் இன்னொன்று நம்ம வீடியோ எடுத்தோம்லக்கா, துளசி.
மிளகு வந்து இருமலை நிற்கும், நிற்க வைக்கும்.
சளிக்கு துளசி.
ஆ துளசி பார்த்தீங்கன்னா நிறைய வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காட்டு எல்லாம் நிறைய இருக்கும். அந்த துளசியை பறித்து நம்ம வெறும் வயிற்றுல வந்து அந்த துளசி இலையை கழுவிட்டு நல்லா நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த இருமல் வந்து கொஞ்சம் நிற்கும். வறட்டு இருமலை இருமுறவங்க வந்து காலையில வெறும் வயிற்றுல வந்து அந்த துளசி இலையை வந்து நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்க.
உடனே வேலை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
உங்களோட ஃபோன் நம்பர் கேட்குறாங்க.
ஆ
ம்.
ஒரு பத்து நாள் ஆகட்டும், ஒரு நம்பர் வாங்கிட்டு எல்லாம் கொடுத்துருவோம்.
ஆ ஆ
சொல்ல ஆனந்தி,
ஆமாம் ஆமாம். ரொம்ப பேர் வந்து ஃபோன் நம்பர் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா எல்லாருக்கும் நம்பர் கொடுத்துட்டோம்னா சும்மா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமான செய்தி கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து தேவையில்லாத ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
கலாய்க்குவாங்க.
அதனால தான் வந்து இது வரைக்கும் வந்து நம்பர் கொடுக்காம இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு நம்பர் வாங்க போகிறோம், அந்த நம்பர் கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து மூ தேவையானவங்க மட்டும் ஃபோன் பண்ணால் போதும். தேவையில்லாதவங்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அடுத்த வாரம் பத்து நாளில் கொடுத்துருவோம் நம்பரு.
ம். இன்னும் ஒரு பத்து நாளில் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசலாம்.
சத்யா சத்யா ஒரு காயை சொல்ல சொல்லியிருக்காங்க.
Sathya
Sathya Sathya
Sathya Sathya hi.
Hi.
Aishwarya channel சொல்லியிருக்காங்க. சரிங்க அக்கா, ரொம்ப நன்றிங்கிறாங்க. அந்த வைத்தியம் சொன்னீங்களா இப்போ அடுத்த வீடியோ வருதுன்னு.
ஆமாம். ஆ ஆ சரி சரி.
மோனிஷா கலெக்ஷன் ஹாய் சொல்லுங்கன்னு இருக்காங்க.
Monisha collection hi.
Hi
Meenakshi,
மீனாட்சிக்கு ஹாய்.
ஹாய்
தங்கம்
தங்கத்துக்கு ஹாய்.
அவங்களும் சொல்லிட்டாங்க, தூது இல்லைன்னு சொல்லிட்டாங்க, தப்பாக சொல்லியிருக்காங்க.
ம் தூது இலையும் அதுவும் மருத்துவ குணம் கொண்ட இலை தான். அதுவும் சளிக்கு ரொம்ப நல்லது. நம்ம இப்போ அரைச்சது வந்து துத்திக்கீரை
ராஜி ரங்கன்னு சொல்லியிருக்காங்க. நன் நத்த நண்டு வீடியோ போடுங்கன்னு.
போடுறோம் தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பியே தங்கச்சான்னு தெரில. இப்போ வந்து ரெண்டு சாமியும் வந்து மாலை போட்டிருக்காங்க. அவங்க வந்து மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் கவிச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து வயக்காட்டில் நண்டு நத்தை இதெல்லாம் பிடிச்சி புனிதவள்ளிக்கு ஹாய்
புனிதவள்ளி ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
பிடிச்சி நாங்கள் சமைச்சு வீடியோ போடுறோம். இன்னுமா பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் வெளியில தான் வந்து.
இனிமேல் தண்ணியும் குறைஞ்சிடும்.
ஜோசி
ம் ஜோசி ஜோசிக்கு வந்து ஹாய்.
ஹாய். சாமி மலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க, கவிச்சு சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதனால தான் இப்போ நான் நானே அதான் நான் நினச்சேன், இந்த இடத்துக்கிட்ட இப்போ நண்டு பிடிச்சி நம்ம குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் மாலை போட்டுருக்கிறதுனால சாப்பிட முடியாது.
வாங்க. அது எந்த இப்போ இப்போக்கி நீங்கள் என்ன இலை பறிக்க வந்து கேட்குறாங்க.
ஆ
ம் வாங்க அந்த இலையை காமிக்கிறோம்.
என்ன இலை பறிக்க போகிறோம் இப்போ?
மொசு மொசுக்கா பறிக்க போகிறோங்க.
நம்ம வந்து மொசு மொசுக்க இலை பறிக்க போகிறோம்.
அதை வந்து காட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ
ம் வாங்க காமிக்கிறோம்.
ம்
பார்த்துங்க, லைவாக காட்டுறேன் வாங்க.
அந்த அங்கே போங்கங்க, அதை பக்கத்தில் நல்லா இலை தெரியுது.
இந்த இருக்கு.
பாருங்க மக்களே, இதுதான் முசு முசுக்கை. இதை வச்சு தான் ஒரு சூப்பு சே பாருங்க, முள் அந்த செடியில் பாருங்க, அப்படியே அந்த க நரம்பு அந்த முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்க.
முள்ளு முள்ளு இருக்குக்கா.
அந்த செடி தெரியுதுங்களா தண்டில்? அந்த செடி தண்டு அந்த செடியிலே பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். முசு முசு முசுன்னு அங்கே பாருங்க, தெரியுதா?
இதை வந்து சொனான்னு சொல்லுவாங்கங்க.
ஆமாம்,
இதுதான் வந்து இருமலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு பேர் தான் மொசு மொசுக்கன்னு பேர்.
பறிச்சே காட்டிடுவோம். முசு முசுக்கை அந்த இருக்கு பாருங்க.
அக்கா முள்ளு இருக்கு, செருப்பு போட்டுக்கணும். இதோட பூ பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலர்ல இருக்கும்.
இது காய் சாப்பிடலாம் ஆனந்தி, குண்டு குண்டா.
ஆமாம், காய் வந்து சின்ன சின்னதாக தக்காளி மாதிரி இருக்கும் கலரு.
ஆ ஆமாம், இந்த காய் சாப்பிட்டுக்கலாம். வரவு இல்லைன்னு வேறு இருந்தால் தான் கிடக்க வேமாண்டான்னு வரவு.
ஆமாம்,
ம் போதும் அண்ணே, அப்படியே சாப்பிட்டு காட்டுங்க ஒரு இலைய மக்களுக்காக.
ஆ
ஒரு இலைய வந்து நல்லா கையில் கசக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால இலைய வந்து கழுவ வேண்டியதில்லை. சும்மா கசக்கிட்டு மட்டும் நம்ம சாப்பிட்டா போதும். ஏன்னா இதில் வந்து சோனா இருக்கும். அதனால வந்து இப்படி கையில் வந்து கசக்கிடணும் இந்த இலைய.
ஏன் அப்படியே கூட கடிச்சிங்க, பல்லால் மின்னு சாப்பிட்டுக்கலாமா?
இல்லை இல்லை, அந்த கசக்கிறப்ப அந்த சொனையெல்லாம் வந்து கொட்டிடும் கீழே. இந்த பாருங்க, இந்த மாதிரி கசக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சொன்
இந்த இலைய தான் சாப்பிட போகிறேன்.
எதுக்கு நல்லதுங்க அது?
இது சளிக்கு இருமலுக்கு நல்லது தம்பி.
ம்
ம் இதோட இப்போ வந்து நம்ம மிளகு சேர்த்து கஷாயம் வைக்க போகிறோம். இந்த மெ இந்த இந்த இலைக்கும் இந்த க மிளகு ர ரச ம் அதுக்கு தேவையான பொருள் நிறைய இருக்குது.
மிளகு மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான பொருள் நிறைய இருக்குண்ணே. ம்
கண்டிப்பாக இதில் வந்து மிளகு வந்து இருமலை போக்குறது. ம்
வெயிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், என்னென்னு சேர்க்குறேன். மிளகு மட்டும் வச்சு தின்னா என்ன பண்ணுறது?
ம் இப்போ பாருங்க, நாங்கள் திங்கிறோம் இந்த இலைய.
ம்
ஒரு மாதிரி இந்த மாதிரி தான் இருக்குது.
மருந்துன்னா அப்படிதான் இருக்கும்.
தர்சன் சரத் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க ஒருத்தன்.
ம்
ரஜி ரஞ்சித் குமார்,
இனிப்பா இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ம்
ஆனா இந்த இலை இனிப்பா இருக்குங்க தம்பி. அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க தம்பி, ஸ்கூல் போயிட்டாங்க தம்பி, ரெண்டு பசங்களும்.
ஸ்ரீ ஸ்ரீ துர்கா, ஸ்ரீ துர்கா,
ம் துர்கா நல்லா இருக்கிறீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். ஹாய்.
எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஆர்த்தி,
ஆனா இந்த இலை இனிப்பா இருக்குங்க.
ம்
சேசா கிச்சன் கசக்குமாங்கிறாங்க.
இல்ல இல்ல இனிப்பா இருக்கு.
கசக்கலை கசக்கலை.
இங்க பாருங்க,
ஆ பாருங்க.
ஒரு சில இலையெல்லாம் அப்படியே நம்ம எச்சு கூட உள்ள முழுங்க முடியாது.
ம்
ஆனா இந்த இலை வந்து நம்ம மின்னு சாப்பிட்றப்ப வந்து இனிப்பா இருக்குங்க அதோட சாறு.
இனிப்பா இருக்கு.
நியாஸ் மலர்கொடி,
எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய்.
இப்பதான் ஒரு வண்டி வருது. எப்படி இனிப்பா இருக்குங்க?
தெரியலையே, பச்சையை நம்ம சாப்பிட்டு தின்னு பார்த்தது
ம் சாப்பிட்றதுக்கு நல்லா.
பெரியாத்தான் எப்படின்னு கேட்குறாங்க.
பெரியதான் நல்லா இருக்கிறாங்க, வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்க மட்டும் தான் வந்திருக்கோம் சின்ன சமையல்னால.
வெங்கட் மகா கேட்குறாங்க, நல்லா இருக்கேன் நான்.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
வெங்கட் மகாவுக்கு ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய்.
என்ன நீ திடீர்னு லைவ் வந்துருக்கீங்க, என்ன என்ன கேட்குறாங்க, என்ன திடீர் திடீர்னு லைவ் வர்றீங்க சொல்ல மாட்டீங்கன்னு.
திடீர்னுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை இடத்துக்கு வந்தோம் சமைக்கிறதுக்கு. இன்னைக்கு நெட் இல்லாததுனால வீடியோ போட முடியல. பதினோரு மணிக்கு போட வேண்டிய வீடியோவும் போட முடியல. சரி, எல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்களே, ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்னு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, எங்க இந்த இடம்லாம் நிறைய மூலிகை பொருளெல்லாம் இருக்குங்க, இங்கே ஒரு லைவ் போட்டுக்கலாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்க்காதவங்களுக்கெல்லாம் பார்க்கட்டும், இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு அப்படின்னு தான் திடீர்னு லைவ் போட ஆரம்பித்தோம்.
இப்போ தெரிஞ்சதுனால மூலிகை இலையெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, தெரியாததை நாங்களும் சொல்கிறோம். இந்த இடத்துக்கிட்ட இருக்குது எல்லா எல்லா மூலிகையும் இங்கேயே இருக்குது. அதனால நாங்கள் வந்து வீடியோ போடுவோம். இந்த இடத்துக்கிட்ட வந்துன்னு வந்தோம்.
மகாலட்சுமி, சர்மி, ரஜினிகுமார், விமல்,
எல்லாருக்கும் ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய்.
ரஜினிகுமார்,
ஆனால் நம்ம கசக்கரை இலையெல்லாம் எச்சு கூட முழுங்க முடியாது. இந்த இலை பொறுமையா மென்று சாப்பிட்ற அளவுக்கு வந்து ஒரு நல்ல ருசியா
ம் ஆமாம்.
ரஞ்சித் ரஞ்சித் குமார் வந்து ரஷ்யா, ரஞ்சித் குமார் ஆர்கே வந்து ரஷ்யா காப்பேனாமா.
நல்லா இனிப்பா இருக்கு.
ஆ
ஆ உங்களோட ஃபேனம்மா தம்பி.
சரி, டம்மி கேமிங் சொல்கிறாங்க.
ஆ
டம்மி கேமிங் வந்து உப்பு சத்து குறையிறதுக்கு என்ன பண்ணுறது கேட்குறாங்க.
உப்பு சத்து குறைபாடுக்கா?
ம்
அதுக்கு ஒரு மூலிகை சமையல் இருக்கு, அதை சமைச்சு காமிக்கிறோம், அடுத்த வீடியோவில் பாருங்க.
கழுத்துல ஏன் நீங்கள் பெல்ட்டு போடணும்னு கேட்குறாங்க. நேற்று எங்கே போய்ட்டு வந்தோம்மா? அது சொல்லு, கழுத்தில் ஏன் பெல்ட் பெல்ட்டுக்காகன்னு கேட்குறாங்க.
ஆ.
அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா கழுத்து வலி சரியாயிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணி அண்ணி நேற்று எங்கே போணுச்சு ஆனந்தி?
ஆ நேற்று தஞ்சாவூர் போணுச்சு, டாக் டாக்டரை பார்க்க கழுத்து வலிக்குதுன்னு.
எதுக்காக? ஆ என்ன சொன்னாங்களாம்மா?
ஆ
சொல்லுங்க அண்ணி, ஏன் முழிக்கிறீங்க?
அது யாருக்கே தெரியாது நான் என்ன சொன்னேன்னு.
ம்
டாக்டர் வந்து திட்டினாங்க, என்னம்மா அடிக்கடி வந்து நீ வெயிட்டை தூக்கிட்டு கழுத்து வலி கழுத்து வலின்னு வர்ற, இந்த மாதிரி வந்து அடிக்கடி இந்த மாதிரி வலி வந்துச்சுன்னா இது வந்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடணுமா, உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணாம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப தொந்தரவு அதிகமாக வந்துச்சுன்னா இது வந்து ஆப்ரேஷன் பண்றது மாதிரி ஆயிடும் தம்பி, ஆப்ரேஷன் பண்றது மாதிரி ஆயிடும் தம்பி பாப்பா, நீங்க அதனால வந்து வெயிட்டை வந்து அதிகமா வெயிட் தூக்காதீங்க, கைக்கு வந்து வேலை வந்து அதிகமா கொடுக்காதீங்க, வெயிட் கம்மியான பொருளை மட்டும் தூக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று போயிட்டு ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க. நேற்று தஞ்சாவூர் தான் போயிட்டு போய் சாரை பார்த்துட்டு.
எதனால வந்துச்சு கழுத்து வலி தெரியுமா?
ம்
எதனால வந்துச்சுன்னா கீழே விழுந்ததுனால தான்.
இல்லை இல்லை அது ரைட்டு, அதனால வலி வந்தது. இப்போ எதனால இப்போ இப்போ ஆஸ்பத்திரி போனதுக்கு என்ன காரணம்?
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரவங்களும் நானும் வீட்டுக்காரவங்க வந்து பில்லு அவங்களுக்கு வந்து நான் பில்லு கட்டி தூக்கி விட்டா, மாமி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வெளில பில்லு அறுத்து வச்சுருந்தாங்க. சரி முளையா இருக்கேன் அப்படியே அவங்களெல்லாம் போக முடியாதுன்னு நான் போய் பில்லு கட்டி தூக்கி விட்டா, அந்த தூக்கி விட்டது பார்த்தீங்கன்னா எனக்கே கழுத்து வலி வந்துருச்சு. டாக்டர் வந்து கை வந்து ஓரளவுக்கு மேலே தூக்கக்கூடாதுமா, ஏன்னா வந்து இது வந்து விழுந்து அடிபட்ட இடம். நார்மலாக உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்டு தூக்குனானா அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஏற்கனவே கீழே விழுந்து அடிபட்டதுனால வந்து நீங்கள் வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக தூக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா திரும்ப வந்து பழையபடி தொந்தரவு அதிகமாக வந்துடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் நிறைய அறிவுரையெல்லாம் சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு மாத்திரை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதனால ஒரு மாதம் மாத்திரை சாப்பிட்றதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ அன்றைக்கி அம்மி கூட நான் முடிச்சு எதுவுமே அரைக்கல, எல்லாமே அக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. வேலையும் பார்த்தீங்கன்னா வெயிட்டான பொருள் எந்த பொருளுமே தூக்கலை, சும்மா லேசான வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதனால தான் வந்து இன்னைக்கு பெல்ட் கூட போடல. பெல்ட் போடாமல் மாத்திரை மருந்து மட்டும் சாப்பிடுங்க, வெளியில லாங்கில் போனீங்கன்னா பெல்ட் போட்டுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கழுத்தில் காலர்.
லாங்கில் போகிறப்ப வந்து காலர் போட்டுக்கிட்டு போங்க, சும்மா லோக்கல்ல எல்லாம் வேண்டாமா அப்படின்னு சொன்னாங்க.
ஒருத்தன் உப்பு சத்து குறையிறதுக்கு வீடியோ போட சொல்கிறாங்க. நீ கண்டிப்பாக போகிறேன்னு சொல்லுங்கள்.
ம்.
உப்பு சத்து குறையிறதுக்கு
கண்டிப்பாக போடுறோம். உப்பு சத்து குறையிறதுக்கான வீடியோ நாங்கள் போடுறோம். லேட் பண்ணி பாருங்க.
<laughs> வெயிட் பண்ணி பார்க்கறதா லேட் பண்ணி பார்க்கணுமா? ரெண்டெல்லாம் பார்த்தா வெயிட் பண்ணாதான் ஒன்று தான், லேட் பண்ணி பார்த்தா ஒன்று தான்.
லேட்டானா லேட்டாக போடுறது. கிராமத்துல எல்லாம் வந்து எப்போ வருவேன்னு கேட்டால் நான் லேட்டாக வருவேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து லேட் பண்ணி
ஆமாம், அதான் லேட் பண்ணி பாருங்கள்.
ஆ.
பாருங்க. ஆனால் டவுனில் உள்ளவங்கெல்லாம் லேட்டுனா என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. லேட்டுன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்க அப்படிங்கிறதுனால அக்கா வந்து லேட் பண்ணி பாருங்க அப்படிங்கிறாங்க.
அண்ணே உங்கள் வீட்டில் ரஷ்யாக்கா வீட்டில் மரம் சூப்பராக இருக்குங்கிறாங்க, எல்லா மரமும் இருக்குங்கிறாங்க.
ம்.
ம்.
எல்லாம் வந்து ஐயா அக்காவோட கைப்பக்குவத்துல வச்ச மரம் தான் எல்லாமே பார்க்கறதுக்கு பசுமையா இருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய ம மரம் செடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான் மெயினாக வந்து இந்த மல்லிகைப்பூ
சுகன்யா சொல்கிறாங்க வெயிட்டு குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறாங்க.
ம்.
ஆ.
அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, அதுக்கு சொல்கிறோம் சொல்லுங்கள்.
வெயிட்டு
அடுத்த ஒரு லைவில் தெளிவாக சொல்கிறோம், ஒரு வீடியோ போடுறோம்.
யார் வெயிட் குறைக்கிறதுக்கு?
சுகன்யா சொல்கிறாங்க, சுகன்யா அப்படின்னு சுகன்யா மோகன் கேட்குறாங்க ஒருத்தன், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கன்ற.
ம். ஆ அதோட டிப்ஸ் அக்கா கிட்ட இருக்குது. அக்கா சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி பாருங்க. ம்.
அது ஒரு வீடியோ போடுறோம்னு சொல்லுங்கள்.
ம்.
அது அக்கா கிட்ட என்ன இருக்குது?
ஆ வெயிட் குறைக்கிறதுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறோம், வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். எப்படி வந்து உடம்ப வந்து வெயிட் குறைக்கிறது அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம், வெயிட் பண்ணி பாருங்க.
இப்போ போக முடியாது, ஒரு அஞ்சாறு வீடியோ ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ரஷ்யாக்கா பேரனை காட்டுங்க எப்படி இருக்காங்க கேட்குறாங்க.
அவங்க வந்து பட்டுக்கோட்டையில் இருக்கிறாங்க. எது விசேஷ டயத்துல தான் வருவாங்க. அடிக்கடி அக்காவும் போய் பார்த்துட்டு வருவாங்க. இப்போ எப்பக்கா போனீங்க?
இப்போ தீபாவளிக்கு போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில வர்றப்ப எல்லாம் வருவாங்க, வந்துட்டு போவாங்க.
அண்ணே கையில் வச்சிருக்கேன் என்ன அது வித்தியாசமாக இருக்க?
ஆ, இது வந்து புல்லு செடி தம்பி.
ம்,
இதை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்களே தெரியுமாக்கா?
ம். ஆமாம்.
ஆ
கைக்குள்ளே ஏறும்.
ஆ,
ஆ இந்த அப்படி கைக்குள்ள உள்ள விட்டு அப்படியே புல்லு புல்லு புல்லுன்னு ஓடுறது மாதிரி இருக்கும் அந்த செடி இது.
அதான் நீங்கள் வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கையில அது இருந்துச்சு, எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் இது பாருங்க, பாக்குறதுக்கு
ஒருத்தர் கேட்குறாங்க, ஐஸ்வர்யா சேனல் கேட்குறாங்க, கண்டிப்பாக வெயிட் குறைக்க வீடியோ போடுங்கண்ணே.
ஆ,
ம்
ஒன்றும் இல்லைம்மா, ஈஸியாக குறைச்சிடலாம். ஒரே மாதத்தில் பதினஞ்சு கிலோ குறைக்கலாம். அடுப்புற அடுப்பில் வைக்கிற தீயை கம்மி பண்ணிங்கன்னா என்னங்க, எரி அடுப்பில் வைக்கிற தீயை கம்மி பண்ணிங்கன்னா எரியிறது கொதிக்கிறது நின்றுடும்.
அடுப்புல.
அதாவது சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சாலுமே, பாதிக்கு பாதி கம்மி பண்ணாலுமே வெயிட்டு பாதி வெயிட்டு குறைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
பத்து கிலோ குறைக்கலாம் வெயிட்டு நீங்கள்.
நம்ம நாலு தோசை சாப்பிட்றவங்க வந்து ரெண்டு தோசையை வந்து, ஏன்னா உடனே வந்து நம்ம நாலு தோசையை வந்து நிறுத்த முடியாது. அதனால வந்து அந்த மாதிரி ம், சாப்பாடு.
அதாங்க, நீங்கள் சாப்பாடை பாதி அளவு கம்மி பண்ணணும். கம்மி பண்ணிங்கன்னா பாதி வெயிட்டு குறைக்கலாம்.
ஆமா ஆமா.
ம்
பாருங்க, இந்த செடியெல்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் என்ன பேருக்கா சொன்ன?
புல்லு செடின்னு சொன்னேன். இந்த இருக்குன்னு.
இது இந்த ஒரு மாதிரி வள வளன்னு இருக்கும்.
சரி வாங்க வாங்க, இதாகிட்டு லேட் ஆகிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம் அடுத்தது?
ம் லைவை முடிச்சிட்டு நம்ம மூலிகை செடி ஆரம்பிச்சிடலாம்.
எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
குழந்தை இல்லாததுக்கு ஒரு மருந்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
ம்
நீர் கட்டி இருக்கிறவங்களுக்கு அடுத்த மாதத்தில் ரெண்டு நாள் ஒரு வீடு போடணும்னு சொல்லுங்கள். நீர் கட்டி
கர்ப்பப்பையில் நீர் கட்டி உள்ளவங்களுக்கு ரெண்டு நாளில் ஒரு வீடியோ போடுறேன், பார்க்கலாம்.
எத்தனை எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்? ஒரு மண்டலம் தானே?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் கண்டிப்பாக சாப்பிடணும்.
எத்தனை நாளைக்குன்னு சொல்லுங்கள்.
நாற்பத்தெட்டு நாள் தான் சாப்பிடணும்.
ம்
ம், அது சாப்பிட்டுட்டு இடையில எல்லாம் விடக்கூடாது. நான் சொன்னது மாதிரியே நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் போட்டு காமிக்கிறோம் எப்படின்னு.
பெரிய மாமி எப்படி இருக்காங்க கேட்குறாங்க.
ம்.
பெரிய மாமி எங்கே இருக்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள்.
பெரிய மாமி வந்து பொண்ணு வீட்டில் இருக்காங்க. பொண்ணோட பையன் வந்து இறந்துட்டாங்க.
பேரன்னு சொல்லுங்கள், பேரன்.
பேர குழந்தை வந்து அவங்க பெரிய மாமியோட பேர குழந்தை வந்து இறந்துட்டாங்க. அதனால அங்கேயே இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு துணையா இருந்துக்கிட்டு இருக்காங்க. மோட்டில் இருக்காங்க.
ஆமா, மருமகனும் இறந்துட்டாங்க.
ம்
இப்ப இந்த பேரனும் இறந்ததுனால அவங்க பொண்ணுக்கு கொஞ்சம் மனசு சங்கட்டமா இருக்கும், தனிமையா இருக்கிறது அப்படிங்கறதுனால பெரிய மாமி வந்து அங்க இருக்கிறாங்க. இப்ப இடையில இப்ப கூட வந்துட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வர்றேன் ஆனந்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தாய் இருந்தால் அது ஒரு கவலை தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால தாய்க்காரவங்க பக்கத்தில் இருக்காங்க.
சரி, நம்ம மூ- மூலிகை பொருள் ஆரம்பிச்சிடலாமா?
பாரதி பாரதி லீலன் கேட்குறாங்க. பாரதி லீலன் பசங்க எப்படி இருக்காங்க, கனி எப்படி இருக்குன்ட்டு.
ம், பசங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. கனி பாப்பாவும் நல்லா இருக்கிறாங்க.
எப்படி இறந்தாங்கன்னு கேட்குறாங்க. அது ஒரு ஆக்சிடெண்ட்டுங்க. அண்ணே லைவ் போயிட்டு இருக்கப்ப அங்கே நோண்டக்கூடாதுண்ணே.
ஆ
இங்கே பார்த்து மக்கள்கிட்ட பேசணும். அங்கே நோண்டி நிற்கிறீங்களா என்னது? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கானே. ஐயா ஐயா எப்படி இறந்து கேட்குறாங்க.
ஆ
பெரிய மாமியோட பேரன் எப்படி இறந்தாங்கன்னு கேட்குறாங்க.
ஆ
அவங்க வண்டியில போயிட்டு இருக்கிறப்ப தடுமாறி கீழே விழுந்து இறந்துட்டாங்க. அவங்க ஏதோ உடம்பு முடியாம இருந்து ஏதோ இறந்துட்டாங்க.
என்ன ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள்.
எப்படி வண்டியில அடிபட்டு தானேக்கா இறந்தாங்க?
ஆமாம்.
ம்.
ஆ
வண்டியில போயிட்டு இருக்கிறப்ப வண்டியில அடிபட்டு தான் இறந்தாங்க தம்பி. அதனால மாமி வந்து பொண்ணு ரொம்ப அதே ஒரு ஏக்கத்துல இருக்கிறதுனால அவங்க கூட இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துருவாங்க. இப்போ ஒரு மாசமா அங்கதான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி, மைக் செட் போட்டுருவாங்க ஊருக்குள்ளே.
ம்.
ம்.
லைவை கட் பண்ணிக்கலாமா?
ஆ இப்போ மார்கழி மாசம்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து கோயிலில் எல்லா பக்கமுமே மைக் செட் போட ஆரம்பிச்சிடுவாங்க. அஞ்சு மணிக்கு மேலே வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியாது. அதனால இதோட லைவை முடிச்சுட்டு அடுத்த மூலிகை சமையல் சூப்பு செய்ய போகிறோம். அடுத்த வீடியோவில் பாருங்க.
காயத்ரி சொல்லியிருக்காங்க, டைலரிங் வீடியோலாம் போடுங்க அக்கான்னு.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கீழே குமிஞ்சு அதிகமாக வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மிஷின்ல எல்லாம் உட்காந்தோன்னா கழுத்து வலி வந்துடுது. அதனால தான் மிஷின்லேயே உட்கார்றது கிடையாது. நானே பார்த்தீங்கன்னா என்னோட ப்ளவுஸு, சுடிதாரு இது எல்லாமே வெளியில கொடுத்து தான் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் மிஷினில் அதிகமாக உட்கார்றது கிடையாது. கொஞ்சம் இந்த கழுத்து வலியெல்லாம் ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம். எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய்.
ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் முடிச்சு லைவை முடிச்சுட்டு அவங்க சொன்ன வெயிட் லாஸுக்கு, உப்புக்கு,
ம். ம். நீங்கள் என்னென்ன மூலிகை பொருள் சமைக்க சொல்லியிருக்கீங்களோ, என்னென்ன வீடியோ நீங்கள் கேட்டிருக்கிறீங்களோ, இது எல்லாமே நாங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நீங்கள் கேட்ட ஒவ்வொரு சமையலும் நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து கண்டிப்பாக செய்கிறோம்.
மறக்காம நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. நாங்க நீங்க சொன்ன வீடியோ எல்லாமே, நீங்க சொன்ன ம மூலிகை எல்லாமே வீடியோ போடுறோம்.
ரியாசா ஸ்ரீலங்காவில் வந்து சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
ஜிபா அபிஷியல்
சிப்பா அபிஷியல் ஹாய்.
ஹாய்.
ரியாசா அக்கா சொல்லியிருக்காங்க, ஹாய் ஃப்ரம் ஸ்ரீலங்கான்னு.
ஹாய்.
ஹாய்.
சரி, இதோட முடிச்சுட்டு ஆக வேண்டிய பார்ப்போமா?
ம். ஆ ஆ பார்க்கலாங்க.
நூற்றி அறுபத்தாறு பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுங்க லைவை பார்த்ததுக்கெல்லாம்.
லைவை பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
முடிச்சுக்கலாமாண்ணே?
ஆ முடிச்சுக்கலாங்க.
ஆ முடிச்சுக்கலாம்.